கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் ஆசீர்வாதமான வார்த்தை, என் புலம்பலை தேவன் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற கர்த்தர். சங்கீதங்களின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 11வது வசனம். இது யாருடைய சங்கீதம்? தாவீதுக்கு சங்கீதம். அவர் சொல்லுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். இப்படி புலம்பல் என்ன? 2-3 காரியங்களை புலம்புறார். ஆனா 1 சாமுவேல் 30 பாத்தீங்கன்னா மனைவி, பிள்ளைகள், அவரு கூட இருந்த வேலையாட்கள், அவர் கூட தங்கின பிள்ளைகள், தகப்பன எல்லாரையும் அப்படியே கொள்ளையடிச்சு தீக்கிரையாக்கிட்டு போயிட்டாங்க. வர்றான், கூட இருந்தவங்க கல்லறையை நிக்கிறாங்க. தெய்வ சமூகத்தில் போய் புலம்புறான், நான் அந்த தண்டை தொடரலாமா? போ பாருங்க, போ, மீட்டுக் கொள்வாயின்னு. மீட்டுக் கொள்வாயினா அவன் இழந்ததை மட்டும்தானே மீட்டுக் கொள்ள முடியும். ஆனா வரும்போது மூன்று மடங்கு, ஒன்றை இழந்தவன் 3 மடங்கை பெற்றுக் கொண்டு வாரான். யாருடையது? பெலிஸ்தருடைய கொள்ளைய, இஸ்ரவேலருடைய கொள்ளை, தாவீதுடைய கொள்ளை, தாவீது கிட்ட இழந்தது எல்லாம் ஒரே இடத்துல ஆடி பாடி கொண்டாடி இருக்கும்போது எடுத்துட்டு வராங்க. அப்பந்தான் இதை பாடுறார், ஆனந்த களிப்பாய் மாற பண்ணின கர்த்தர். நானும் சொல்றேன், எசேக்கியாவை போல சுவர்புறமாய் திரும்பி புலம்பி அழுகிறீங்களா? உங்க வியாதியை கர்த்தர் இன்று நீக்குகிறார். அவரு கொடுத்தது போல ஆண்டை கூட்டி கொடுக்கிற கர்த்தர். விசுவாசிங்க. அந்த கானானிய பெண்ணை போல மகளுடைய சுகத்துக்காக புலம்புறீங்களா? கர்த்தர் பெரிய ஜெயத்தை கொடுப்பார். எசேக்கியா ராஜா அந்த சனகரிப்பை பார்த்து எவ்வளவு புலம்புறான். ஒரு தூதனை அனுப்பி கர்த்தர் 1,85,000 பேரை அப்படி அழித்தாரே. அவன் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணின கர்த்தர் அல்லவா? யோசபாத் கர்த்தருக்கு பயந்து அவன் கர்த்தருடைய அடிசுவடுகளை நடந்ததால் அவனுக்கு விரோதமாய் எழும்புற ஆயுதம் வாய்க்காமல் போக பண்ணி 3 நாட்களாய் 30 வருஷமாய் கிடைக்காத 3 நாள்ல கொள்ளையடித்தார்கள். அப்படி கொள்ளை பொருட்களை கொண்டு வந்தாங்க. அதே போல கர்த்தர் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். எதெல்லாம் இழந்தீங்களோ 3 மடங்காய் பெற்றுக் கொள்ளுவீங்க. ஒன்று கர்த்தருடைய பாகம், 2 உங்களுடையதா இருக்கும். நீங்க இழந்து போன பலன், இழந்து போன சமாதானம், இழந்து போன சந்தோஷம், இழந்து போன சகோதர உறவுகள், இழந்து போன நல்ல நண்பர்கள் எல்லாரையும் கர்த்தர் உங்களை மீட்டுக் கொடுப்பார். இந்த நாள் மகிழ்ச்சி நாள், மன மகிழ்ச்சி நாள். கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்போடு வருவாங்க. அவங்க புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி ஆண்டவர் அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.